ஃப்ரெண்ட்ஸ், இந்த புர்தா ரெண்டு வேரியேஷன்லேயே நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். பாருங்கள், இது வெஜிடேரியன் போல ஆயிடுச்சு, என்ன டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. சுட சுட ஒயிட் ரைஸ் கூட காம்பினேஷன் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டோன்னா போதுங்க, அப்படியே வாசனம் கம்ம கம்ம என்ன சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரு பாத்திரத்திலே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு இருபது பல்லு பூண்டு தோல் பிரித்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கலர் மாறணும். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலர் வந்தால் நம்ம ஆயிலேருந்து வெளியே எடுத்துட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது சைடில் வச்சுட்டு ரெண்டாவது ஒரே ஒரு பிக் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு நிமிஷத்திலே நம்ம வெங்காயம் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். இன்னும் ஃபியூ செகண்ட்லே கரெக்டாக நாலு நிமிஷம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் நம்ம வெங்காயம் கலர் ப்ரௌனிஷ் கலர் வந்து இருக்குது. ஆயிலேருந்து வெளியே எடுத்துக்கலாம். கலர் இந்த மாதிரி வந்தால் தான் நம்ம புர்தா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க, மூணாவது மூணு பச்சை மிளகா, மூணு ட்ரை ரெட் சில்லி காஞ்ச மிளகா கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு கூடவே ஒரு கை ரொப்பி கருவேப்பிள்ளை ரெண்டுமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வெளியே எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். காரம் மட்டும் நீங்கள் கம்மி ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. ரெட் சில்லி இல்லைன்னா நீங்கள் ட்ரை ரெட் சில்லி கூட எக்ஸ்ட்ரா சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். புர்தாக்கு கண்டிப்பாக தக்காளி வேணும். நான் இன்றைக்கி மூணு தக்காளி யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி சென்டரில் ஒயிட் இருக்குது, இது எடுத்து ஆயிலில் போடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். தக்காளி கலர் இந்த மாதிரி ரெட்டிஷ் கலர் இருந்தால் தான் நம்ம புர்தா நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. ஃப்ளிப் பண்ணிவிட்டு கூடவே இது ஒரே ஒரு பிக் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த புர்தா அப்படியே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி கூட நல்லா ஃப்ரை ஆகட்டும். வேக வச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. உருளைக்கிழங்கு அப்படியே இருக்கட்டும். தக்காளி மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தோல் பிரிச்சியாக ஈஸியாக வந்துடணும். அவ்வளோ வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வர எடுத்து பார்க்கலாம், நல்லா குக் ஆகிட்டு இருக்கா இல்லையா. பாருங்கள், நம்ம தோல் இந்த மாதிரி பிரித்தா தக்காளி குக் பண்ணால் கூட நல்லா மசச்சி புர்தா ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே தோல் எடுத்துட்டேன். நல்லா மசச்சு குக் பண்ணிக்கோங்க. சைடில் உருளைக்கிழங்கு இருக்குது, வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். தக்காளி நல்லா குக் ஆகட்டும். நம்ம கையில் மசச்சா புர்தா ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அவ்வளோ வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்துட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போடுங்க. கம்மி ஜாஸ்தி இருந்தால் நம்ம லாஸ்ட்லேயே சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம தக்காளி நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. கூல் ஆகட்டும். கூல் ஆகிட்டு பிறகு ஒரு பாத்திரத்தில் எல்லாமே சேர்த்துட்டு கையில் நல்லா மசச்சி விடுங்க. நம்ம புர்தா கையில் நல்லா மசச்சா ரெடி ஆயிரும். அப்படியே வாசனை சூப்பராக வந்துருக்கு. நல்லா மசச்சி தக்காளி புர்தா ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம் ஒயிட் ரைஸ் கூட. இப்போது தக்காளி புர்தா ரெடியாக இருக்குது. அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். நான் வேக வச்ச உருளைக்கிழங்கு ரெடியாக இருக்குது. இது நல்லா மசச்சி உருளைக்கிழங்கு புர்தா ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாரில் போட்டு அடிக்காதீங்க. கையில் இந்த மாதிரி மசச்சி புர்தா ரெடி பண்ணால் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அது வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு புர்தா ரெண்டாவது வேரியேஷனில் ரெடியாக இருக்குது. இந்த டைம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல உப்பு சேர்த்துருக்கோம், கம்மி ஜாஸ்தி இருந்தால் இந்த டைம் கொஞ்சம் சேர்த்துட்டு கூடவே ஃப்ரெஷ் மல்லி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம உருளைக்கிழங்கு புர்தா ரெடியாக இருக்குது. பாதி புர்தா எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாதி புர்தா அப்படியே இருக்கட்டும். மூணாவது வேரியேஷன் கூட நான் சொல்கிறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம உருளைக்கிழங்கு புர்தா ரெடியாக இருக்குது. மீதி புர்தாலே இது துவரம் பருப்பு வேக வச்சா பாதி கப் சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாது சேர்த்துக்கோங்க. அரை கப் துவரம் பருப்பு வேக வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மசாச்சு மிக்ஸ் பண்ணால் நம்ம தால் புர்தா ரெடி ஆயிரும். அவ்வளோதான். ஒரே ஒரு டைப்லே மூணு வேரியேஷன் இருக்குது. தக்காளி புர்தா, உருளைக்கிழங்கு புர்தா, தால் புர்தா. சூப்பராக ஒயிட் ரைஸ் கூட காம்பினேஷன் நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த மெத்தட் வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் டிஃபன் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த மெத்தட் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போதுங்க. வாசனை சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. யார் யாருக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ்லேயே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் கையால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லேயே ஷேர் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.